அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. சிறப்பான ஒரு ஆறு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வருது நண்பர்களே இந்த ஆறு. அப்படின்னா இந்த ஆறு எங்கேருந்து வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, தெளிவாக விளக்கிடலாம். கேரளா மாநிலம் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய அந்த மலைகள், மழையின் காரணமாக வரக்கூடிய அந்த தண்ணீர் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்துக்கு வருது. அதாவது தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைகை டேம், வைகை அணைக்கு வந்து அந்த தண்ணி வருதுங்க. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பல பகுதிகளாக பிரித்து விடப்படுது. அதில் ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தேனியிலேருந்து வைகை அணையிலேருந்து இந்த பக்கம் வருது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு உட்பட்ட நிலக்கோட்டை தாலுகாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய அணைப்பட்டிக்கு வருது. இப்போ நான் இருக்கிற இடம் சரியா அப்படி சொல்லணும்னா வத்தலக்குண்டு டு நிலக்கோட்டை போகிற வழியில் ஒரு சின்ன கிராமத்துக்கு போகிற பாதை இருக்குது, பூசாரிப்பட்டின்னு. அந்த பூசாரிப்பட்டிக்கு பக்கத்தில் தான் இப்போ நான் இருக்கேன். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பக்கத்தில் சிவையானபுரம் அப்படின்ற ஒரு கிராமம்லாம் இருக்குது.
வைகை கரை காற்றே வஞ்சிகளை பார்த்தாயே, வைகை கரை காற்றே வஞ்சிகளை பார்த்தாயே, மங்கை மங்கைகளை அணைப்பட்டிக்கு போய் அணைப்பட்டி வழியாக மதுரை மாவட்டத்துக்கு போகும். அந்த பக்கம் வந்து அலங்காநல்லூர், பாலமேடு அந்த பகுதிக்கு போகும். இது முழுக்க முழுக்க விவசாயத்துக்கு இந்த தண்ணி வந்து பயன்படுதுங்க. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு ஆறுன்னு சொல்லலாம் இந்த ஆறு. ஏன்னா வைகை ஆற்றுலேருந்து வரக்கூடிய இந்த தண்ணி. இப்படி நீங்கள் வந்து இந்த இடத்துல தவி குளிக்கணும் போல் தோணுமே உங்களுக்கு? தோணுதுங்களா? வாங்க, அப்படி தோணுனா நீங்களும் எனது நண்பன். நம்மளுடைய பயணம் இயற்கை சார்ந்து நிறையா தொடர்ந்து வரப்போகுது நம்ம தமிழ் வில்லேஜ் டிவியில் நண்பர்களே. தொடர்ந்து தமிழ் வில்லேஜ் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. இன்னும் நிறையா இயற்கை சார்ந்த பயணங்கள் நம்ம தொடர்ந்து போக போகிறோம். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் மிகவும் இன்ப இன்பமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மற்றும் ஒரு காணொலி தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்பொழுது இந்த சின்ன காணொலி தொகுப்பிலிருந்து உங்கள்கிட்ட தற்காலிகமாக விடைபெறேன் நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, நெருக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம பயணம் தொடரும். ஆடாடா, இப்படித்தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் போகிற இடத்துல ஏதாவது ஒன்று வச்சு விட்டு கிளம்பிடும். சின்ன ஸ்டாண்டு. பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசம் உன் வாசம் உன் பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானோ பூவின் மகள். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே. நம்மளுடைய வாகனம் மீண்டும் ஒரு அழகான பயணத்தில் சந்திப்போம் நண்பர்களே.